எது எடுத்தாலும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் வந்தாச்சுங்க நம்ம கோயம்புத்தூருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபானா நம்புவீங்களா? இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷன்ஸ் நூற்றி நா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஆரம்பித்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் முடிக்க மட்டும்தான் இருக்குதுங்க. ஸோ நான் காமிச்சிட்டு இருக்கிற சுடி ஆகட்டும் இல்லை சாரீ ஆகட்டும் எல்லாமே ப்ரொக்கைல் விரிச்சே உங்களுக்கு காமிச்சிருக்கிற நோ டேமேஜ் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தாச்சு. கோட் செட் ஆகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் எல்லாம் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பித்து இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தோன்னா இப்போது தொப்பம்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப்பு தாங்க. ஸோ நியூ சென்னை ஷாப்பிங்க. தீபாவளிக்கு இப்படி ஒரு கலெக்ஷன்ஸா அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த வருஷம் புதுசு புதுசாக கொண்டாந்துருக்குறாங்க. வீடியோக்குள்ள அழகாக காமிச்சிருக்கிறேனுங்க. அது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அள்ளிட்டு போயிடுவீங்க. எல்லாரும் கூட்டம் வந்தாச்சுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்காதுக்கு முன்னையே கூட்டம்னா பார்த்துக்குங்களேன். அப்போ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுங்க. டக்குன்னு போய் விஸ்குன்னு எடுத்துருங்க. என்றைக்குமே நம்ம வந்து பந்திக்கு முந்திக்கணும்னு சொல்கிறாங்கல்லங்க, அதே போல் டிசைன் எங்கே வந்து சீக்கிரம் வந்திருக்குதோ அந்த இடத்துல டக்குன்னு நீங்கள் எடுத்துடணுங்க. ஸோ எல்லாமே செமையாக இருந்தது. பிடிச்சது எதுவாக இருந்துட்டாலுமே எது பிடிச்சிருந்தாலுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோம்னு பார்த்தோம்னா, ஸோ நியூ சென்னை ஷாப்பிங் நம்ம வந்திருக்கிறோம். வந்தாச்சு. நம்ம தீபாவளிக்கு ஸ்பெஷலா வந்து டிஸ்கவுண்ட் போட்டுட்டாங்க. ஸோ எது எடுத்தாலும் one double nine up to two double nine முடிக்க இருக்குங்க. ஸோ சாரீஸ் எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. காட்டன் சாரீஸ் எல்லாமே இதுல டூ ஃபார்ட்டி நைனுக்குங்க சூப்பரா இருக்கு. ஸோ இங்க நல்ல பீடிங் ஒர்க் வச்சு இந்த மாதிரி காட்டன், ஸோ நல்ல எல்லாமே ப்ரொக்கைல்டு தான் இருக்கு. மணிப்பூரி இப்படி எல்லாமே உங்களுக்கு பனாரஸ் இப்படி எல்லாத்துலயுமே இருக்கு. அக்கா எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
ம்.
ஆ டூ ஃபார்ட்டி நைனுக்கு போட்டிருக்கிறாங்க தீபாவளி கலெக்ஷன்ஸா.
ஆஹா.
கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ள நீங்க என்னென்னலாம் பாத்தீங்க?
சாரீஸ் பார்த்துருக்கோம்.
சரிங்க,
மற்ற பாவாடைகள் எடுத்து எடுத்து
எல்லாமே எடுத்திருக்கிறீங்களா? இப்பவே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க பாருங்க, அவங்க கையில் இருக்கு.
அதான் எடுத்திருக்கோம்.
ஆ சூப்பர் சூப்பர். சாரீஸ் எல்லாம் நல்லா கிராண்டா இருக்குல்லங்க இந்த வருஷம்.
குழந்தைகளுக்கெல்லாம் அதில் கூட்டிகிட்டு வந்தால் அளவு பார்க்கணும். அதனால
சோ பட்ஜெட்டபிள் இருக்கா ரேட்டு?
ம்
ம் பிடிச்சிருக்கா? ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாருங்க, இங்க நெட்டடு புதுசா வந்திருக்கிறவங்க கூட நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இது ஷாலு, இது ஃபுல் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துருக்கீங்களான்னு தெரியாது.
பிள்ளைகளுக்கெல்லாம்.
சவுகார்பேட் போக வேண்டியதே இல்லை. நம்ம இங்க நியூ சென்னை ஷாப்பிங்ல இதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைன். நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. ஸோ சூப்பரான கலெக்ஷனுங்க உண்மையிலுமே. இங்க வந்து டூ ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பரான சாரீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுமை புதுமை புதுமையா தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மார்க்கெட் வேல்யூ பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள ரேட்டுங்க. ஸோ இன்னும் நான் காட்டுறேன் இதுக்குள்ள என்ன இருக்குது. இங்க பாருங்க, நியூ ட்ரெண்ட் இப்ப வந்திருக்கிற டிஷ்யூ.
ஸோ இதுவும் கூட டூ ஃபார்ட்டி நைனுக்கு நீங்க பார்க்கும்போதே தெரியும் பாருங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கு உங்களுக்காக வேண்டியே கொண்டாந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்டே வந்துட்டானா நீங்க நிறைய இது மாதிரி நிறைய புதுசா அள்ளிக்கலாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ நிறைய இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி பேட்ச் ஒர்க் வச்ச மாதிரியும் டூ ஃபார்ட்டி நைனு. ஸோ இங்க பாருங்க, தசல்லி நம்மளுக்கு டூ ஃபார்ட்டி நைனுங்க. ஸோ வெரைட்டி இங்க வச்சிருக்கிறாங்க. அக்கா எடுத்துட்டீங்களா? ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டரி வித் நல்ல அழகான பிளவுஸ் அட்டாச்சோட உங்களுக்கு வருதுங்க இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ அது மட்டும் இல்லைங்க, சிம்பிளா உங்களுக்கு வந்து சிஃபான்ல வேணும் நல்லா இதெல்லாம் வந்து சவுக்கர் பேட் சாரின்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் பாருங்க, full embroidery. So two forty nine தான். டூ ஃபார்ட்டி நைனுக்கு வெரைட்டிஸ் இந்த இடத்துல இருக்கு. காட்டனும் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைன் கொடுக்குறாங்க. தசடும் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி நைனுக்கு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் முந்திக்கிட்டானா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டியா நீங்க எடுக்கலாங்க. இப்போ வந்திருக்கிற டோலாமும் நம்மளுக்கு two forty nine. So netted, Kota, இப்படி எல்லாமே சுத்தி வந்துகிட்டே இருக்கலாம். So two forty nine two forty nine இந்த இடம் பூராமே டூ ஃபார்ட்டி நைன் தான். எல்லாரும் கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்பவுமே நம்ம சொல்றதுதான், ஃபர்ஸ்ட் நீங்க முன்னாடி வந்துக்கிட்டீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்க இங்க இருந்து எடுத்துக்கலாங்க டூ ஃபார்ட்டி நைனுக்கு. நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லாங்க. பாருங்க, டூ ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ நீங்களே பாருங்க, இந்த சாரீ எல்லாம் டூ ஃபார்ட்டி நைனுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இந்த டூ ஃபார்ட்டி நைனுக்கு variety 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 patch work வச்சு ஸோ எல்லாமே இருக்குது. நல்ல குவாலிட்டிங்க இதெல்லாம், ஆர்கன்ஸா குவாலிட்டி. ஸோ அதுல எம்ப்ராய்டரி வித் பேட்ச் ஒர்க் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு டூ ஃபார்ட்டி நைனுக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ டக்குன்னு பாக்குறத விட நீங்க டக்குன்னு வேணுக்கான திரும்ப பிளவுஸ் பாருங்க, பைத்தானிக் பிளவுஸ் வந்துருக்குது. ஸோ நல்லா இருக்கு. டூ ஃபார்ட்டி நைனுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. டக்குன்னு வந்துருங்க, இல்ல உங்களுக்கு சீக்கிரம் போயிரும் உண்மையிலுமே. ஏன்னா வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. வேணுகானன் திருமண மண்டபம். ஸோ தொப்பம்பிட்டு பிரிவு வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாக்கலாங்க. பாட்லி சாரி டூ ஃபார்ட்டி நைனுக்குங்க. எல்லா கூட்டமே இங்கதான் இருக்கு. டூ ஃபார்ட்டி நைன் சாரின்னா சும்மாவா? ஆஹ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு டூ ஃபார்ட்டி நைனுக்கு. சூப்பர். ஸோ டூ ஃபார்ட்டி நைனுக்கு சான்ஸ்ல சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கு பாருங்க, டூ ஃபார்ட்டி நைனுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இங்கெல்லாம் பாவாடை பாவாடை எல்லாமே இருக்குங்க. இன்ஸ்கர்ட் அப்படி எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லுங்கி ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாங்க. பாவாடை ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு வருது.
ஸோ இது எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு அந்த மாதிரி தான். இனி ஷர்ட்ஸ் பார்த்தோம்னா ஷர்ட்ஸ் உங்களுக்கு சூப்பர் நல்லா two forty nine. So shirts பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைனுக்கு நல்ல ஒரு செக்குடு ஷர்ட்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு பிரிண்ட் வேணும்னா பிரிண்ட்லயும் இருக்கு. இங்க இருந்து இங்க ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஷர்ட்ஸ் தான். டூ ஃபார்ட்டி நைனுக்கு வெரைட்டி. பிளெயின் வேணும்னா பிளெயினும் நம்மளுக்கு டூ ஃபார்ட்டி நைனுக்கு இருக்குங்க. ஸோ இதுல சைசஸ் எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி இருக்கு. இதுல உங்களுக்கு ப்ரொக்கைல் தான் வேணும், பனியன் வேணும் அப்படின்னு கேட்டாலும் டூ ஃபார்ட்டி நைன். எல்லாமே branded collections two forty nine. So ஜென்ஸுக்கும் இந்த இடத்துல நம்மளுக்கு இருக்குங்க. ஜென்ஸுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பூராமே நீங்க தேடி எடுக்கிற அளவுக்கு புதுசு புதுசா வச்சிருக்காங்க டூ ஃபார்ட்டி நைனுக்குங்க. ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டி அள்ளிட்டு போலாங்க, அவ்வளோ டூ ஃபார்ட்டி நைனுக்கு இருக்குங்க. பார்த்தோம்னா நம்மளுக்கு பாட்டம் வேர்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, அக்கோபா கலெக்ஷன்ஸ்ல பலாசோ. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன் டபுள் நைனுக்கு சூப்பரா இருக்கு. இது மட்டும் இல்லை, இதுல கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்கு பாருங்க. சைசஸும் இதுல இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு அக்கோபா பினிஷிங்லயும் இருக்கு, மிரர் பினிஷிங்லயும் இருக்கு. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, பாட்டம் வேர்ஸ்ல வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஒன் டபுள் நைனுக்கு தான். இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்கு ஒன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுலயே வெரைட்டி காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே ஒன் டபுள் நைன் தாங்க. ஸோ இதுல பார்த்துருப்பீங்க பூரா உங்களுக்கு க்ரஷ் டைப் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதுவும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தாங்க. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. One double nine, one double nine, one double nine. நல்லா பெலோஸெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பரா கொடுத்துருக்குறாங்க. பாட்டம் வேர்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாட்டம் வேர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான். ஸோ இதுலயும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன். இங்க பாருங்க, ஒன் டபுள் நைன் தான். ஒன் டபுள் நைனுக்கு தேடி தேடி எடுக்கலாமாட்டிருக்கு. ரெண்டு ரேக்குமே உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒன் டபுள் நைனுக்கு சூப்பரா ஃபுல்லா எம்ப்ராய்டரி வச்சு பாருங்களேன். ஸோ வெரைட்டி ஃபுல் எம்ப்ராய்டரி வச்சு ஒன் டபுள் நைன் தாங்க. ஸோ இதெல்லாமே ஒன் டபுள் நைன். அது மட்டும் இல்ல, ஜென்ஸ் கலெக்ஷன்ஸ்ல பாருங்க, இதெல்லாமே டூ ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே டூ ஃபார்ட்டி நைன். சைசஸ் எல்லாத்துக்குமே இருக்கு. ஃபோர் வே ஃபோர் வே லைக்ரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க, டூ ஃபார்ட்டி நைனுக்கு அழகான ஒரு க்ரஷ் காட்டன். ஸோ சூப்பரான ஒன் சைட் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் யூஸ்க்கு நீங்க எடுக்கிற அப்படி இருந்தாலும் கூட டூ ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜீன்ஸ் பாருங்க, ஜீன்ஸ் ஃபோர் டூ ஃபார்ட்டி நைனுக்கு எல்லாத்துக்குமே இது வரும். எல்லா எல்லாத்துக்குமே சேரும். இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் மட்டுமே தாங்க. So two forty nine, two forty nine, two forty nine. இவ்வளோ கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு டூ ஃபார்ட்டி நைனுக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ இங்க பாருங்க, அப்படியே நிறைய கொண்டு வந்து புதுசா முதல்லயே வந்துட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் டூ ஃபார்ட்டி நைனுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வரும்போது டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய குவியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. டிசைன்ஸ் பொறுத்த வரைக்கும் வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ டூ ஃபார்ட்டி நைனுக்கு யாருங்க கொடுப்பாங்க? நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் மட்டும்தான். ஸோ கிராப் டாப் பாருங்க. கிராப் டாப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி நைனுக்கு கிராப் டாப்புங்க. கிராப் டாப் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. வெரைட்டிஸ் ஆஃப் கிராப் டாப்புங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு கிராப் டாப் பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ அதுல கலர்ஸ் வேணுமா? கலர்ஸ் அடுத்தடுத்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாசம் ஃபுல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. இந்த மாசம் ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ தீபாவளி முடிகிற முன்னத்து நாள் முடிக்கு நம்மளுக்கு வந்து இந்த நியூ சென்னை ஷாப்பிங் வந்து இருக்குங்க. ஸோ இதுல வெரைட்டி பாருங்க, எவ்வளவு காட்டன் வெரைட்டில இருந்து இருக்குங்க. கிராப் டாப்ல cotton variety, collar neck variety, இப்படி எல்லா round neck variety, so gown neck variety, crop டாப்னு எடுத்தீங்கன்னாவே நிறைய இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு கிராப் டாப் டிசைனா எம்ப்ராய்டரிங் வந்து இங்க பாருங்க. இதுவும் கூட ஒன் டபுள் நைனுக்கு தாங்க. ஸோ இது எல்லாமே காட்டணும்னு நினைக்கிற நிறைய இருக்கு. இது பூராமே இந்த செக்ஷன் பூராமே ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே தாங்க. ஒன் டபுள் நைனுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டக்குன்னு வந்து விசிட் பண்ணி எடுத்துருங்க. இதெல்லாம் ஹுடிஸுங்களா? சரி, ஹுடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, கலரும் நல்லா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு. ஸோ நம்ம மூணு வருஷமே நம்ம சேனலை வந்து தி நியூ சென்னை ஷாப்பிங் பத்தி போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு தெரியும். டூ டபுள் நைனுக்கு இப்போ நம்மளுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டார்டிங்லேயே நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பிக் பண்ணிக்கலாம். நேரம் போக போக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால டக்குன்னு வந்து உங்க பர்ச்சேஸை நீங்க கண்டினியூ பண்ணிருங்க. அன்டில் நம்மளுக்கு வந்து தீபாவளி முடிக்கும் நம்மளுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க குர்தீஸ் கலெக்ஷன்ஸுங்க. குர்தீஸ் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு one double nine four tops collections எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு இருக்குங்க. இதுல சைசஸ் உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ அவ்வளோ வெரைட்டிஸும் இதுல சைசஸ் இருக்குங்க. ஸோ இதுல வந்து சைடு ஸ்கிரிட்டு, அது போக நல்லா நல்லா அம்பர்லா டைப்பு, இப்படி எல்லா டைப்லயுமே வச்சிருப்பாங்க. Tops just one double nine. நீங்க இந்த ரேக் அடுத்த ரேக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னாவே ஒன் டபுள் நைனுக்கு தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். இதுல வந்து இப்போ வந்திருக்கிற ட்ரெண்டிங் பாப்கார்ன் கலெக்ஷனும் நம்மளுக்கு ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல எம்ப்ராய்டரி வந்த மாதிரியும் இருக்குது பாருங்க ஒன் டபுள் நைனுக்கு.
சைசஸ் இதுல பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சைசஸ் இருக்கு. நீங்க எத்தனை சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். சிஃபான்ல அம்பர்லா டைப் ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே தாங்க. ஸோ இந்த ரேக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்த ரேக்லயும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான். ஸோ இப்படியே வந்துட்டீங்கன்னா இந்த ரேக்லயும் உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல பாருங்க ஒன் டபுள் நைனுக்கு. ஸோ இதெல்லாமே ஒன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ்ங்க. ஆஹா, சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே போலாம், ஒன் டபுள் நைனுக்கு அப்படியே போயிட்டே இருக்கலாம். வெரைட்டி இருக்கு. ஸோ இப்போ colourful collection one double nine. One double நைனுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸா அப்படிங்கிற மாதிரி இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. One double nine, one double nine. இன்னும் கொஞ்சம் பெரிய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ சைஸ் வாரியா உங்க குழந்தைகளுக்கு என்ன பிடிச்சதோ அதை நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒன் டபுள் நைனுக்கு சூப்பரா இருக்கு. சான்ஸ்லெஸ், மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ தீபாவளி முடியிற முடிக்கி இருக்கும். ஆனா ஃபர்ஸ்டே வந்துட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பிக் பண்ணிக்கலாங்க. பெரிய சைசஸ் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒன் டபுள் நைனா நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பாருங்க, கோட் வந்திருக்குது, கீழே பாட்டம் வந்திருக்கு. இப்படி செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன் தான் வச்சிருக்காங்க. ஸோ சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இப்ப பாருங்க, இதுவுமே ஒன் டபுள் நைன் தாங்க. ஸோ ஒன் டபுள் நைன் அங்கங்க டேக் வச்சிருப்பாங்க. ஒன் டபுள் நைனுங்க. வெரைட்டி உங்களுக்கு எடுத்து காட்டணும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து ஃபுல்லா நம்ம காட்ட முடியாது. இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்க வச்சிருக்கிறதுனால நம்ம அந்தந்த ரேக்குக்கு என்ன ஒன் டபுள் நைனோ அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறோம். டூ டபுள் நைன் எதுவோ அது காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்காக வேண்டிய ஒன் டபுள் நைனுங்க. ஒன் டபுள் நைனா ஒன் டபுள் நைனுக்கு சூப்பரான குர்தி கலெக்ஷன்ஸுங்க வித் ஷாலோட பேண்டோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே ஒன் டபுள் நைன் தான். எம்ப்ராய்டரி வச்சது எல்லாமே இருக்கு பாருங்க. ஸோ the new Chennai shopping Thoppampatti பிரிவு வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் டபுள் நைனுக்கு நம்ம பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுல எம்ப்ராய்டரி எல்லாமே செமையா இருக்குது, சூப்பரா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும்போது நம்ம தேடி எடுக்கிறதுக்கு நீங்க கன்வீனியன்ட்னா சீக்கிரம் வரணும். இங்க பாருங்க, ஒன் டபுள் நைனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒன் டபுள் நைன் பீசஸ் எல்லாம் செமையா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டா நியூ கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துடலாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் ஒன் டபுள் நைனுக்கு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, ஒன் டபுள் நைனுக்கு. ஸோ எடுத்து காமிச்சிட்டே இருக்கலாம். ஒன் டபுள் நைன் நல்லா ஒரு சூப்பரான இது லெகின்ஸோடவே கொடுத்துருக்குறாங்க. ஒன் டபுள் நைனுக்கு இங்க பாருங்க, அழகா இருக்குல்லங்க. One double nine. So இந்த மாதிரி ஒன் டபுள் நைனுக்கு நிறைய இருக்கு. நைட்டிஸும் நம்மளுக்கு ஒன் டபுள் நைன். நைட்டிஸும் நம்மளுக்கு ஒன் டபுள் நைன் சான்ஸ்லெஸ். இதை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன் டபுள் நைனா யார் தான் எடுக்காம இருப்பாங்க. நைட்டிஸும் நம்மளுக்கு ஒன் டபுள் நைனுக்கு வச்சிருக்காங்க. நல்லா காட்டன், பியூர் காட்டன்ல இருக்கு.
நாங்க ட்ராக் சூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா one double one double nine தாங்க. ஒன் டபுள் நைன்ல track suits variety collection size எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஒன் டபுள் நைனுக்கு ட்ராக் ஷூட் கலெக்ஷன்ஸ்ல நல்லா இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷனும் நம்மளுக்கு இருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லைங்க, ஒன் டபுள் நைன் செட் கலெக்ஷனும் நம்ம குழந்தைகளுக்கு இருக்கு பாருங்களேன். ஸோ இதுல நிறைய பார்க்கலாம். பாபா ஷூட்ஸ், பாபா ஷூட்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நான் முதலே காமிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல உங்களுக்கு தெரியும். ஒன் டபுள் நைனுக்கு சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் நீங்க வெரைட்டி இந்த இடத்துல இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சீக்கிரம் வந்தானா மட்டும்தான் உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து நீங்க பிக் பண்ண முடியும். அப்புறம் நம்மளுக்கு டே பை டே ஆகும்போது கலெக்ஷன்ஸ் போய்கிட்டே தான் இருக்கு. ஒன் டபுள் நைன் பாருங்க வித் பேண்டோட. ஸோ ஷர்ட்டோட வேணுமா, ஷர்ட்டோட நம்மளுக்கு இருக்கு வித் பேண்டோடங்க. ஸோ இது வந்து ஒன் டபுள் நைன் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ சைஸ் வாரியா நிறைய இருக்கு. சைஸ் வாரியா நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, கோட் ஷூட்டு, இது வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்குங்க காட் ஷூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரெண்டி மாடல்ல வந்துருக்க காட் ஷூட். இதுவுமே டப் ஒன் டபுள் நைனுக்கு தாங்க. ஸோ இங்க பாருங்க, ஒன் டபுள் நைனுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. வெரைட்டி இந்த தடவை பார்த்தோம்னா தி நியூ சென்னை ஷாப்பிங்ல பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் வெரைட்டி பார்க்கலாங்க. ஸோ இங்க பாருங்க, ஷர்ட்டு, கலர்ஃபுல் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலுமே இல்ல டிஜிட்டல் பிரிண்ட்ல வேணும்னாலும் எல்லாமே ஒன் டபுள் நைன் தான். One double nine, one double nine, one double nine தான். ஸோ இது எல்லாமே இங்க பாருங்க எவ்வளவு அழகா அடிச்சு வச்சிருக்காங்க சைஸ் வாரியா. ஸோ ஒன் டபுள் நைன் தான். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்காக வேண்டிய கன்வீனியன்டா சூப்பரா அவ்வளவு சூப்பரா அடுக்கி வச்சிருக்காங்க. ஈஸியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க ஒன் டபுள் நைனுக்கு கிட்ஸுக்கே எவ்வளவுங்க, அந்த எண்டுல இருந்து இந்த எண்டு முடிக்க கிட்ஸுக்கே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன் டபுள் நைன் யாருமே நம்ப மாட்டாங்க. டக்குன்னு வந்துருங்க, விசிட் பண்ணுங்க, எடுத்துருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு பிடிக்குது. காட்சட் அழகா இருக்குல்ல, one double nine thirty four size தான் வரும். ஒன் டபுள் நைன் கார் கொடுப்பாங்க சொல்லுங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க. ஸோ இங்க பாருங்க, சூப்பரா கோட்டு, ஷர்ட்டு அண்ட் பேண்ட். இது ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ வெரைட்டி இந்த இடத்துல இருக்கு. கலர்ஸ் இருக்கு பாருங்களேன், எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. ஆஹா சூப்பர். ஒன் டபுள் நைனுக்கு சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து நம்மளுக்கு பாண்ட் பேபிஸோட கலெக்ஷன்ஸ் அப்படின்னா செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பேண்ட் தனியா வேணுமா குழந்தைகளுக்கு, பேண்ட் தனியா இருக்குது பாருங்க. பேண்ட் தனியா சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுவுமே ஒன் டபுள் நைன் தாங்க. நான் வச்சிருக்கிறதுமே ஒன் டபுள் நைன் தாங்க. ஸோ ஒன் டபுள் நைனுக்கு பூராமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாமாட்டு இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு collections. One double nine. Shirt தனியா வேணுமா, இதெல்லாமே ஷர்ட் ஒன் டபுள் நைன் தான் வருது. நீங்க பேண்ட் வேணும்னா பேண்ட் வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அங்க ஷர்ட் இருக்கு, மேல கீழே பேண்ட் இருக்கு. கன்வீனியன்டா சூஸ் பண்றதுக்கு வச்சிருக்காங்க. அப் டு ஜீரோ சைஸ் முடிக்கும். இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, நான் அந்த எண்டுல இருந்து இந்த எண்டு முடிக்கும் உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஷர்ட் அண்ட் பேண்ட் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. சோ இங்க நம்ம குழந்தைகளுக்கு ஆண்ட வேண்டிய பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு ஒன் டபுள் நைனுக்கு தாங்க.
ஒன் டபுள் நைனுக்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வருஷம் தீபாவளி பார்த்தீங்கன்னா தி சென்னை ஷாப்பிங்ல உண்மையிலுமே எனக்கே ரொம்ப வியப்பா இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒன் டபுள் நைனுக்கு வச்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ஸோ இதுவுமே ஒன் டபுள் நைன் தாங்க. சூப்பர், ஒன் டபுள் நைனுக்கு. ஸோ வெரைட்டி இதுல இருக்குது பாருங்களேன். நம்ம சூஸ் பண்ணலாம், அப்படியே பார்க்கும் போதே தெரிஞ்சிரும் உங்களுக்கு கண்ணுக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் உங்க கண்ணுக்கு கண்டிப்பா தெரியும். அந்த அளவுக்கு கன்வீனியன்ட்டா வச்சிருக்கிறாங்க. ஸோ இங்க பாருங்க, பெரிய லாங் சுடி. ஸோ இந்த மாதிரி one double nine one double nine one double nine. நல்லா கிராண்ட் கலெக்ஷனும் ஒன் டபுள் நைன். நல்லா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபினிஷிங்கும் one double nine double nine தான். ஸோ நான் ஒரு சுத்தே சுத்தி வந்துட்டேன். ஒன் டபுள் நைனுக்கு பூராமே நம்ம இங்க வச்சிருக்கிறாங்க. ஒன் டபுள் நைனுக்கு சான்ஸ்லெஸ். ஓகே, ஸோ ட்ரௌசர்ஸ்லயும் உங்களுக்கு ஒன் டபுள் நைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்க பாருங்க, ஒன் டபுள் நைனுக்கு varieties of trousers collections one double நைனுக்கு.
இருக்குது நம்மளுக்கு. இதுவும் இருக்குது பெட்ஷீட்டு, கம்பளி.
பெட்ஷீட் இருக்குது. ம் ஆமாம்.
இதெல்லாம் எப்படிமா?
இதுவும் அவ்வளோதாங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது.
நூற்றி தொண்ணூத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தொம்போது.
ஆமாம்.
ஓகே. கொசு வலையும் இருக்க மாட்டிருக்கு.
ஆ இருக்குது.
தா எவ்வளோமா?
அது அவ்வளோதான் ஃபுல்லு நூற்றி தொண்ணூத்தொம்பது.
நூற்றி தொண்ணூத்தொம்போது. ஓகே.
ஆமாங்க.
மேட்டு நூற்றி தொண்ணூறு.
லப்பர் மேட்டே இருக்குது, சின்ன மேட் லப்பர் மேட்டே இருக்குது.
அதுவுமே நம்மளுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தொம்போதாம்மா?
இல்லை, நூறுரூபா இது.
அது நூறுரூபா தானா?
நூறுரூபாங்க, நூறுரூபா.
லெதர் மேட்டு நூறுரூபா. ஓகே. குள்ளன் இது என்னமோ புதுசாக இருக்குது இந்த மேட்டு, எடுங்கண்ணா. டிசைனாக இருக்குது. இது எவ்வளோம்மா?
இது ரவுண்ட் மேட்டு நூறுரூபா தான் இருக்குது. ரெண்டு பீஸ் இரநூறுபா இருக்குது.
நூறுரூபா. ரெண்டு பீஸ் இரநூறுபா.
ரெண்டு பீஸ் இரநூறுபா வரும்.
Okay okay okay. So மேட்டும் நம்மளுக்கு இங்கே இருக்குங்க.
தலைகாணி க தலைகாணி கவர் இருக்குது. நாலு பீஸ் வரும்.
தனியாம்மா? நாலு பீஸ் எவ்வளோம்மா?
நாலு பீஸ் வந்து இரநூறுபா வரும்.
இரநூறுபா. ஓகேம்மா. எல்லாம் வந்து சோஃபா கவர்ஸு, சோஃபாவோட அந்த மேலே போடுற கவர்ஸ். இதெல்லாம் எப்படிம்மா?
அஞ்சு பீஸ் இரநூறுபா வரும்.
ஆ எவ்வளோ?
அஞ்சு பீஸ் இரநூறுபா வரும். ஆமாம்,
இரநூறுபா இந்த இது இல்லையாம்மா? ம்
ஃபுல்லாக வரும், டிசைன் ஃபுல்லாக வரும்.
ம் சரி சரி. அஞ்சு பீஸ் இரநூறுபா.
அஞ்சு பீஸ் இரநூறுபா வரும்.
சரிம்மா. ஸோ இதெல்லாமே அப்படிதாங்க. இது என்ன பெரிய பெரிய மேட்டு இந்த இடத்துல இருக்குது?
ஆமாம், பெரிய பெரிய மேட்டு இரநூறுபா இது ஃபுல்லு.
இரநூறுபா.
ஆமாம், இது ஃபுல்லு இரநூறு.
பெரிய மேட்டுங்க, ஃபுல்லாக மேட்டு. மேட்டும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான மேட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இரநூறுபாயா?
இரநூறுபா, இரநூறு. ஆமாம், நூற்றி நாற்பது, நூற்றி நூற்றி நாற்பது, இரநூத்தி நாற்பது, டூ தொண்ணூத்தொம்பது.
நிறைய ஸ்லிப்பர்ஸ் இருக்கு. ஆ நூற்றி தொண்ணூத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தொம்போது. ஸோ இதெல்லாமே நூற்றி தொண்ணூத்தொம்போது ரூபாங்க. இங்கேயும் நூற்றி முப்பது தொண்ணூத்தொம்போதா?
இந்த பக்கம்
ம் நூற்றி தொண்ணூத்தொம்பது.
இந்த பக்கம் கிட்ஸுக்கு இருக்குது. சூப்பர்.
இருமா இருமா, இதெல்லாம் போட்டுக்கலாம்.
இந்த பக்கம் பாய்ஸ் தான்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் நம்மளுக்கு வந்து லேடிஸ்க்குன்னே ஸ்லிப்பர்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு டேபிள் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பாய்ஸு பாய்ஸ் இது எப்படிமா?
ஃபுல்லாக பாய்ஸ், ஃபுல்லு பாய்ஸ். ஒரு பீஸ் இரநூறு.
ஒரு பீஸ் இரநூறுபா மட்டுமே.
ஆமாம்,
இந்த மூணு டேபிளுமே நம்மளுக்கு வந்து பாய்ஸுக்குன்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இரநூறுபா தான் வருதுங்க ஸ்லிப்பர்ஸ் எல்லாம்.
ஷூலாம் இருக்குது பாய்ஸ்.
ஷூ கூட இருக்கா இரநூறுபாய்க்கு? பரவாயில்லையம்மா. சீக்கிரம் வந்தா அள்ளிடலாம் மாட்டிருக்குது இல்லையா? அடடாடா, சூப்பர் சூப்பர். ம் ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க லேடிஸ் பர்ஸும் இருக்கு. பர்ஸ் எல்லாம் எவ்வளோமா?
பர்ஸுங்களா? ஃபுல்லாக இரநூறு தான்.
ஆ
நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது.
நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. அப்புறம் ஓ நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தானே இது?
பேக்லாம் இருக்குது பாருங்க. ஆமாம், நூற்றி
பரவாயில்லையம்மா. பேக் பாருங்க.
ஃபுல்லாக கலர் கலர்ஸாக இருக்குது பேக்லாம்.
ஆ நிறைய இங்க பாருங்க. இதெல்லாம் வெளியே வாங்கினா நம்மளுக்கு வெளியே ஜாஸ்தி.
இது மாதிரி இருக்குது பேக் போட்டுக்கலாம்.
நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே.
தொண்ணூத்தொம்பது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். டக்குன்னு போய் டக்குன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. Thank you friends.